Hi friends, Tamil Android tips பக்கத்தில் இருந்து நான் உங்கள் நண்பன். இப்போ நம்ம என்ன ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய மொபைலில் இருக்கிற எம்டி ஃபைல்ஸை எப்படி தேவையில்லாமல் இருக்கிற இடத்த அடைச்சிக்கிட்டு இருக்கிறத எப்படி நம்மளுக்கு கிளியர் பண்ணிக்கிறது, அந்த மாதிரிப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு அப்ளிகேஷன் தான் இந்த ஒரு வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வந்து ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு கேமை டவுன்லோட் பண்ணுவோம், அன்இன்ஸ்டால் பண்ணுவோம், ரெண்டு மூணு ஃப்ரீ காலை டவுன்லோட் பண்ணுவோம், அன்இன்ஸ்டால் பண்ணுவோம். அதே மாதிரி ஏதோ ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு ஃபோட்டோ எடிட்டராக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு அப்ளிகேஷனாலும் சரி, டெலிட் ப டவுன்லோட் பண்ணிவிட்டு அன்இன்ஸ்டால் பண்ணுவோம். நம்ம செய்கிற தப்பு என்ன அப்படின்னா, ஆனால் ஃபைல் நீங்கள் போயிட்டு ஃபைல் மேனேஜரில் போய் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான இடத்த வந்து அந்த அப்ளிகேஷனோட நேமை போட்டு வந்து பார்த்தீங்கன்னா உண்டான இடத்த வந்து கண்டிப்பாக அடைச்சிக்கிட்டு இருக்கும். இதை நீங்கள் ஃபைல் மேனேஜரை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். அப்படியேப்பட்ட ஒரு எம்டி எம்டி ஃபோல்டரை நம்ம எப்படி வந்து ஃபுல்லாக நம்ம வந்து பார்த்து கிளியர் பண்ணிக்கிறது. இந்த ஒரு அப்ளிகேஷன் வாயிலாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நானூறு கேபி தான் இந்த அப்ளிகேஷனோட சைஸு. அதை நம்ம எப்படி ஃபுல்லாக கிளியர் பண்ணிக்கிறது, அந்த மாதிரிப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு அப்ளிகேஷன் தான். மேலே லிங்க் இருக்கும், டச் பண்ணிட்டு டவுன்லோட் பண்ணிங்க. நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பாருங்கள் இப்படி தான் கிடைக்கும். இதில் வந்து பாருங்கள் இந்த மூணும் பார்த்தீங்கன்னா டிக் மார்க் இல்லாமல் இருக்கும். நீங்கள் ஜஸ்ட் வந்து ஒரு டிக் மார்க் கொடுத்துருங்க. மேலே பாருங்கள் டெலிட் எம்டி ஃபோல்டர்ஸ் அப்படின்றது பார்த்தீங்களா, ஜஸ்ட் இதை வந்து ஒரு கிளிக் பண்ணிவிடுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டெலிட் ஆகிட்டே இருக்கும். இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலஞ்சு டைம் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக என்னுடைய தேவையில்லாமல் இருக்கிற இடத்த அடைச்சிக்கிட்டு இருக்கிற ஃபோல்டரை நான் பிடிச்சி நான் டெலிட் பண்ணிட்டேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து மொபைல் யூஸ் பண்ணுற ஒவ்வொருத்தவங்களும் கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒன்று. ஏன்னா ஒரு நாளைக்கு நம்ம கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு கணக்கு பண்ணோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு அப்ளிகேஷனும் ஏழு அப்ளிகேஷனும் டவுன்லோட் பண்ணிவிட்டு அன்இன்ஸ்டால் பண்ணுவோம். அப்படியாப்பட்டவங்க இது மாதிரி ஒரு அப்ளிகேஷனை நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக உங்களுடைய மொபைல் இருக்க தேவையில்லாமல் இருக்கிற இடத்த அடைச்சிக்கிட்டு இருக்க எம்டி ஃபோல்டரை நீங்கள் வந்து ஃபுல்லாக கிளியர் பண்ணிவிடுங்க. ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அது போயிட்டு இருக்கு நம்ம தேவையில்லாமல் இடத்த அடைச்சிக்கிட்டு இருக்க விடுவானே. அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த அப்ளிகேஷனை யூஸ் பண்ணி இந்த மாதிரி பார்த்து பண்ணிங்க, உங்களுடைய மொபைல் வேகம் கொஞ்சம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எல்லாத்துக்கும் மேலே ஏபிகே ஃபைல்ஸ் இது மாதிரி ஒரு ஏதாவது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு ஃபோல்டர் ஏதாவது வைரஸ் வைரஸ் இதே மாதிரி சின்ன சின்ன விஷயம் இருந்தால் கூட பார்த்து நம்மளுக்கு கிளியர் பண்ணிக்கிறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிஸ் பண்ணிட வேணாம். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். மற்றும் மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கும் வரை நான் உங்கள் நண்பன். Okay, bye.